நடிகை கஸ்தூரி தொண்ணூறுகளில் பிரபலமான நடிகைகளில் ஒருவராக திகழ்ந்து வந்தவர். ஆத்தா உன் கோயிலிலே என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். சின்னவர், இந்தியன் போன்ற திரைப்படங்கள் அவருக்கு நல்ல பெயரையும் பெற்றுக் கொடுத்தது. இயக்குனர் தமிழ் மாமணி இயக்கத்தில் உருவாகியுள்ள பக்தி திரைப்படமான ராகு கேது வருகிற ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த திரைப்படத்தில் சமுத்திரகனி, கஸ்தூரி மற்றும் விக்னேஷ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பில் நடிகை கஸ்தூரி பேசிய பேச்சு தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கஸ்தூரி அவர்கள், இது ஒரு சிறிய பட்ஜெட் படம், இந்த திரைப்படத்திற்கு மக்கள் தங்களின் ஆதரவை தர வேண்டும் என்றும் கூறினார். அதில் ஒரு செய்தியாளர் கவர்ச்சி நடிகை எப்படி அம்மனாக நடிக்கலாம் என்று கேள்வி எழுப்பியதற்கு நடிகை கஸ்தூரி அவர்கள், கவர்ச்சியாக நடிப்பதும் நடிப்புதான், அம்மனாக நடிப்பதும் நடிப்புதான், இதில் நான் முதலும் இல்லை கடைசியும் இல்லை என்றும், மேலும் நடிகை கே ஆர் விஜயா மற்றும் ஜெயலலிதா போன்றவர்களில் தொடங்கி தற்போது மீனா, நயன்தாரா என பல நடிகைகள் நடித்திருக்கிறார்கள். அவர்கள் யாரையும் கேட்காத கேள்வியை என்னை வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பதிலளித்துள்ளார். மேலும் நடிப்பு என்று வரும்போது எல்லா விதமான கதாபாத்திரங்களிலும் நடிக்க வேண்டும், குறிப்பாக அதை மக்கள் பார்த்து நம்புவது போலவும் நடிக்க வேண்டும், அதுதான் சினிமா என்று நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசியுள்ளார். இதைத் தொடர்ந்து நடிகை கஸ்தூரியின் இந்த பேச்சு நடிகைகள் மற்றும் அவருடைய நடிப்பு திறமை குறித்த சமூகத்தின் பார்வையை மாற்றியமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கஸ்தூரி சமூக வலைதளங்களில் பல்வேறு அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த விஷயங்கள் குறித்து வெளிப்படையாக பேசுவதால் அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது.